வணக்கம் நண்பர்களே, நான் உங்க Dineshkumar Annadurai. இன்னைக்கு நம்ம பேச போற topic cash for job scam. இந்த மாதிரி ஸ்கேமுக்கு பிள்ளையார் சுழி போட்ட செந்தில் பாலாஜி வழக்கை யாருமே மறந்துருக்க முடியாது. அரசு போக்குவரத்து துறையில வேலை கொடுப்பதற்காக லட்சக்கணக்கில் லஞ்சம் வாங்கி தகுதி வாய்ந்த இளைஞர்களுக்கு வேலை கிடைக்காம பண்ணிட்டாரு. அமலாக்கத்துறையின் விசாரணை முடிவுல செந்தில் பாலாஜி கைதும் ஆனார். அது எல்லாம் நம்ம கண் முன்னாடியே நடந்தது. ஆனா இப்போ அதே மாதிரியான வேலை வாங்க லஞ்சம்னு இன்னொரு கதை வெளியில வந்தது. அது கூட சாதாரண துறையில இல்லைங்க, நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறையிலேயே வந்தது. 2500 பேருக்கு மேல வேலை நியமனம் செஞ்சிருக்காங்க திமுக அரசு. ஆனா அதுல பெரிய மோசடி நடந்திருக்குன்னு அமலாக்கத்துறை சொல்லுது. இதெல்லாம் நடந்த நியமன ஆணையை யார் கொடுத்தாங்கன்னு தெரியுமா? வேற யாரும் இல்லைங்க, நம்ம விடியா அரசின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். 2025 ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி பெரிய விழா எடுத்து அந்த விழாவில் இந்த ஆணைக்கான கையொப்பத்தை போட்டார். அந்த நாள் நேர்மையான ஆட்சேர்ப்புன்னு பெருமையா சொன்ன விஷயம் இப்போ லஞ்ச ஊழல் விழான்னு மாறி போயிருக்கு. திராவிடர் மாடல் ஆட்சியில இப்போ லஞ்சம் வாங்கி வேலை வழங்குற மாடல்னு மாறிடுச்சு. அமலாக்கத்துறையின் கடிதம் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு வேலைக்கும் 25 லட்சம் முதல் 35 லட்சம் வரை வாங்கியிருக்காங்கன்னு சொல்லுது. இவங்க எப்படி இதை பண்ணியிருக்காங்கன்னா, சிலருக்கு கொஷின் பேப்பரை முன்னாடியே கொடுத்துடுறது, சிலருக்கு ஆன்சர் பேப்பரை மாற்றி வச்சிருக்கிறது, சிலருக்கு எக்ஸாம் ஹாலில் வினாக்களுக்கு விடையை பார்த்து எழுதும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதுல இந்த லஞ்ச பணம் சில தடவை நேரடியாக கையிலையும் கொடுத்துருக்காங்க, சில பணம் ஹவாலா வழியில கொண்டு போகப்பட்டும் இருக்கு. இந்த அளவுக்கு இதை ஒழுங்கா பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. அமலாக்கத்துறை இதை தமிழ்நாடு போலீஸ்க்கு அனுப்பி விசாரணையை சீக்கிரமா தொடங்குங்க, இல்லைன்னா இந்த ஊழல் பணம் சீக்கிரமாவே கைமாறிடும்னு எச்சரிக்கையும் பண்ணியிருக்காங்க. 232 பக்க ரிப்போர்ட் முழுக்க வேலை வாங்கினவங்களோட பெயர், பணம் கொடுக்கப்பட்ட வங்கி கணக்குகள், ஹவாலா வழிகள், யார் யாருக்கு பணம் போயிருக்குன்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் ரெடியா இருக்கு. இந்த ஊழல் எங்கிருந்து ஆரம்பிச்சது தெரியுமா? சொல்றேன். ஒரு வங்கி மோசடி தான் இந்த வழக்குல ஆரம்பம். நகராட்சி அமைச்சர் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ், அதாவது TVH என்ற நிறுவனத்தை நடத்திட்டு வர்றார். அந்த நிறுவனம் 2013 30 கோடி கடன் வாங்கியிருக்கு. வழக்கம் போல அந்த கடனை செலுத்துது. பிறகு அந்த வழக்கு சிபிஐக்கும் போயிருக்கு. 2021 முதல் முதல்ல FIR போடுறாங்க. 2025 ஜூலைல சிங்கிள் செட்டில்மெண்ட் பண்ணி கடனை முடிச்சதால வழக்கை ரத்தும் பண்ணிடுறாங்க. ஆனா அமலாக்கத்துறைக்கு அதுல ஏதோ சந்தேகம் இருந்ததால பண மோசடி விசாரணை தொடர்ந்துச்சு. அப்பதான் இந்த வங்கி மோசடியின் செட்டில்மெண்ட்ல வேலைக்கு லஞ்சம் வாங்குறதுக்கு தொடர்பு இருக்குன்றதே கண்டுபிடிக்கிறாங்க. இத அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் முதல் முதல் வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றாரு. மொத்த ஊழலுமே 800 கோடிக்கு மேல இருக்கும்.
அமைச்சர் நேருவும் அவரோட குடும்ப நிறுவனங்களும் ஒவ்வொரு வேலையிலிருந்து கமிஷனை வாங்கி ஒரு ஷெல் கம்பெனி மூலியமா அந்த கருப்பு பணத்தை வெள்ளையாக்கியிருக்காங்கன்னு சொல்றாரு. அடுத்தது தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் திரு அருண்ராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செந்தில் பாலாஜி வழக்கிலேயே தகுதி வாய்ந்த இளைஞர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியா போயிடுச்சு. இப்போது அதே பாதையில அமைச்சர் நேருவின் துறையிலும் வேலைக்கு லஞ்சம் என்ற மக்களின் நம்பிக்கையை சிதைக்கும் புதிய ஊழல் வெடித்திருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் அமைச்சரை பாதுகாக்கப் போகிறாரா அல்லது உண்மையான நடவடிக்கை எடுப்பாரா? அமலாக்கத்துறையின் கடிதம் கையில இருக்கு. இதை ஆதாரமா வச்சு தமிழக காவல்துறை FIR பதிவு செய்யுமான்ற கேள்வியும் எழுப்பியிருக்காரு. இந்த ஊழல் தமிழக இளைஞர்களின் வாழ்வை மீண்டும் மீண்டும் அழிக்கும் செயல். இது சாதாரண ஊழல் அல்ல, மக்களின் வாய்ப்பை முடக்கி இளைஞர்களின் வாழ்க்கையை இருளில் மூழ்கடிக்கும் ஊழல்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் இளைஞர்களை இவங்க ஏமாத்திட்டாங்க, வேலை வாய்ப்பை பணத்துக்கு வித்துட்டாங்கன்னு குற்றம் சாட்டுறாரு. அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, 5.5 லட்சம் வேலைகளை தருவோன்னு உறுதியை கொடுத்துட்டு ஆனா இந்த ஊழலை மட்டும் நடைமுறையாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. சமூக வலைதளத்துல cash for job scam hashtag பறக்க ஆரம்பிச்சுது. இதுக்கு நேரு என்ன பதில் சொல்றாருன்னா, இவை எல்லாம் பொய்யான குற்றச்சாட்டுக்கள், நாங்க தேர்வு முறை முழுக்க நேர்மையாக தான் நடத்தணும். அவரோட விளக்கம் என்னன்னா, 2569 இடங்களுக்கு 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் வந்தன. அதுல 591 தேர்வு மையங்கள்ல 1 லட்சத்துக்கும் மேலானவர் தேர்வு எழுதினாங்க. அண்ணா பல்கலைக்கழகம் ஒரு சுயாட்சி நிறுவனம், நாங்கள் அந்த தேர்வில் தலையிடவே இல்லைன்னு சத்தியம் பண்ணி சொல்றேன். மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, 2011 முதல் 2021 வரை AIADMK ஆட்சியில பணியிடங்கள் நிரப்பவே படலை, அதனாலதான் நாங்க இந்த பெரிய ஆட்சேர்ப்பு சேர்த்தோம். அது மட்டும் இல்லாம அப்பவும் அதே அண்ணா பல்கலைக்கழகம் தான் தேர்வு நடத்தினாங்க, அப்ப யாரும் குற்றம் சாட்டலையேன்னு சொல்லி எதிர்கட்சியை பார்த்து எதிர்கேள்வி கேட்கிறார். முடிவா அமலாக்கத்துறை மத்திய அரசின் அரசியல் ஆயுதம், இது மாநில வளர்ச்சிக்கு எதிரான அரசியல் தாக்குதல்னு கண்ணை கசக்காம சொல்றேன். ஆனா எனக்கு ஒரே ஒரு கேள்வி, நம்ம TNPSC எங்க போச்சு? 2021 DMK அரசே சட்டம் கொண்டு வந்து அனைத்து அரசு ஆட்சேர்ப்பும் TNPSC வழியா மட்டும்தான் நடத்தணும். ஆனா இப்போ அண்ணா பல்கலைக்கழகம் மூலம் நடத்துவது எதுக்கு? அதுக்கு யாருக்கிட்டையும் பதில். இப்போ நம்ம அடுத்த கேள்வி என்னன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஊழல் செய்தவர்களை என்ன செய்ய போறாரு? செந்தில் பாலாஜி வழக்குல அவர் நீண்ட நாளா நடவடிக்கை எடுக்காம இருந்தாரு, அது மக்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு. இப்போ நேருவை பாதுகாப்பாரா இல்ல நியாயமான நடவடிக்கை எடுப்பாரா? அமலாக்கத்துறை கடிதம் காவல்துறையிடம் இருக்கு, FIR வருமா? நியாயத்துக்கு பக்கம் நின்று நடவடிக்கை எடுப்பாரா? இல்லைன்னா வழக்க வழக்கம் போல மெதுவா மென்மையா ஒத்தி வைப்பாங்க.
இல்லை அதுக்கும் ஒரு படி மேலே போய் மாநில உரிமையை கவசமா மாட்டிக்கிட்டு அமைச்சரை காப்பாற்ற போறாங்க? மக்கள் காத்திருக்காங்க. சொல்லப்போனா இது அரசியல் நாடகம் இல்லை, நம்பிக்கை போராட்டம். இளைஞர்களே கேட்குறாங்க, நாம படிச்சதுக்கு என்ன பயன், பணம் இல்லைன்னா வேலை கிடைக்காதுன்னு. முதல்வரே, இதுதான் உங்க நேர்மைக்கான டெஸ்ட். நேர்மையான விசாரணை நடந்தா மக்கள் உங்களை நம்புவாங்க. மறைக்க முயற்சி பண்ணினா லஞ்ச மாடல் அரசுன்னு முத்திரை குத்தி உங்களை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. எதிர்நோக்கி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.